என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
இருபத்தைந்தாம் ஆண்டு. நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஈதுல் ஃபிதர் நோன்பு பெருநாள் இன்று. முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டார். அம்பலாந்தோட்ட கொக்கல்ல பகுதியில் துப்பாக்கி பிரயோகம். சட்டவிரோதமாக சொத்துக்களை கையகப்படுத்துவதற்கான சட்டமூலம் எதிர்வரும் எட்டாம் தேதி பாராளுமன்றத்திற்கு. நான்காவது தடவையாகவும் போட்டியின்றி கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவராக ஷாமி சில்வா தெரிவு. டோங்கா கடலில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து பசிபிக் பகுதிக்கு விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை தளர்த்தப்பட்டது. இனி விரிவான செய்திகள். இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான நோன்பை ரமலான் மாதம் முழுவதும் நோற்ற முஸ்லிம்கள் இன்று ஈதுல் ஃபித்தர் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். நோன்பு பெருநாளை இன்று கொண்டாடுகின்ற அனைத்து முஸ்லிம் மக்களுக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். நோன்பு பெருநாள் தொடர்பிலான விசேட தொகுப்பு அடுத்து.
இஸ்லாம் சமூக ஒற்றுமையை வலியுறுத்துகின்றமையினால் ஏழைகளின் பசியை அறிந்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற படிப்பினையை நோன்பு உணர்த்துகின்றது. புனித ரமலான் மாதத்தில் விழித்திருந்து பசித்திருந்து ஒரு மாத காலமாக நோன்பு நோற்ற முஸ்லிம் மக்கள் இன்று மன மகிழ்ச்சியுடன் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். ரமலான் மாதத்தை தொடர்ந்து ஷவ்வால் மாதத்துக்கான தலைப்பிறை தென்பட்டதும் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் கொண்டாடப்படுகின்றது. முஸ்லிம்களின் இரண்டு பெருநாட்களில் ஒன்றே ஈதுல் ஃபித்ர் எனப்படும் நோன்பு பெருநாளாகும். காலையிலேயே குளித்து நறுமணம் பூசி புத்தாடை அணிந்து பள்ளிவாசலுக்கு செல்லும் முஸ்லிம் மக்கள் அங்கு விசேட தொழுகைகளிலும் பிரார்த்தனைகளிலும் ஈடுபடுகின்றனர். அதன் பின்னர் குடும்பத்துடன் மிகவும் மகிழ்ச்சியாக இந்த திருநாளை கொண்டாடுகின்றனர். அனைத்து முஸ்லிம் மக்களும் இந்த திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஃபித்ரா மூலம் ஏழைகளுக்கு உதவிக்கரம் நீட்டுவதையும் இஸ்லாம் கடமையாக்கியுள்ளது. வயிற்றிலுள்ள சிசு முதல் வயோதிபர்கள் வரை அனைவரும் ஃபித்ராவை வறிய மக்களுக்கு வழங்குவது கடமையாகும்.
ஈதுல் ஃபித்தர் நோன்பு பெருநாளை முன்னிட்டு ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்டவர்கள் வாழ்த்துச் செய்திகளை பகிர்ந்துள்ளனர்.
சுதந்திரம், சமத்துவம், ஒற்றுமை மற்றும் கண்ணியம் நிலவும் ஒரு சமூகத்தை கட்டியெழுப்ப தாம் மேற்கொண்டுள்ள முன்னெடுப்பில் இஸ்லாத்தின் போதனைகள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமையும் என தாம் நம்புவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நோன்பு பெருநாளை முன்னிட்டு வழங்கியுள்ள வாழ்த்து செய்தியிலேயே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களின் நிதி மற்றும் அரசு சொத்துக்களை அளிக்கும் அநாகரிகமான அரசியல் கலாசாரத்திற்கு பதிலாக எளிமை மற்றும் அர்ப்பணிப்புடன் மக்களின் உணர்வுகளை உணரக்கூடிய ஒரு அரசியல் கலாசாரத்தையும் பிரஜைகள் சமூகத்தையும் நாட்டில் கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளில் ரமலான் மாத செயற்பாடுகள் ஒரு சிறந்த முன்மாதிரியாக அமையும் எனவும் ஜனாதிபதி தமது வாழ்த்து செய்தியில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே பரஸ்பர மரியாதை மற்றும் ஒத்துழைப்பு மூலம் எதிர்காலத்தை வலுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என கலாநிதி பிரதமர் ஹரிணி அமரசூரிய தமது நோன்பு பெருநாள் வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஈகை திருநாள் நாட்டு மக்களுக்கு நல்லிணக்கம், சகிப்புத்தன்மை, நீதி மற்றும் அமைதியை நோக்கி செயற்பட வேண்டியதன் அவசியத்தை நினைவூட்டுவதாக அமைந்துள்ளதாக பிரதமர் தமது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். தம்மை பற்றி மட்டுமின்றி ஏனையோரை பற்றியும் சிந்தித்து அனைவரையும் உள்ளடக்கிய சுவீட்சத்தை நோக்கி பயணிப்பதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தமது நோன்பு பெருநாள் வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். இது நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டு மீண்டும் சுபீட்சத்தை நோக்கிய பயணத்திற்கான ஆரம்பமாக அமையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான நோன்பை ரமலான் மாதம் முழுவதும் நோற்ற முஸ்லிம்கள் ஈதுல் ஃபித்தர் நோன்பு பெருநாளை இன்று கொண்டாடுகின்றார்கள். இன்றைய தினம் நாடு முழுவதும் நியூஸ் ஃபர்ஸ்ட் கேமராவில் பதிவான காட்சிகளை இவை.
கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் விசேட தொழுகை இடம்பெற்றது. கொழும்பு காலை முகத்திடலில் இன்று காலை நோன்பு பெருநாள் திடல் தொழுகை இடம்பெற்றது.
الله أكبر.
الله أكبر، الله أكبر. إياك نعبد وإياك نستعين. سمع الله لمن حمده. الله أكبر.
الملائكة والروح فيها ب... الله أكبر. سمع الله لمن حمده.
سمع الله لمن حمده.
وأصلح لنا آخرتنا التي إليها معادنا، واجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل وهزم الأحزاب.
الله أكبر. أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات.
முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அழைப்பின் பேரிலேயே அவர் இன்று வருகை தந்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் உள்ள ஹோட்டலுக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டின் போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே முன்னாள் அமைச்சர் அழைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்களை கையகப்படுத்துவதற்காக எதிர்வரும் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி பாராளுமன்றத்தில் சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பிக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். மாத்தறை வலிப்பிட்டியவில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இந்த நாட்டில் சட்டவாட்சி உறுதிப்படுத்துவதே தமது எதிர்பார்ப்பு எனவும் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வெற்றி நமதே ஊர் எமதே எனும் துணைப்பொருளில் தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்கும் மக்கள் சந்திப்பு வெலிப்பிட்டிய பகுதியில் கட்சியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று பிற்பகல் நடைபெற்றது.
විශාලතම සාකච්ඡාව තියෙන්නේ මොකද්ද?
ஊழல் மோசடி தொடர்பில் என்ன நடக்கும் என்ற கலந்துரையாடல் காணப்படுகின்றது. முதற் தடவையாக திருட்டு, வீண் விரயமற்ற, குடும்ப ஆட்சியற்ற, முறைப்பாடுகளற்ற, உங்களுக்கு தெரியும் அல்லவா? பட்டியல் வெளிவந்த வண்ணம் உள்ளதல்லவா? இன்னமும் பட்டியல்கள் வர உள்ளன. இவை அனைத்தும் உண்மையான விடயங்கள். மக்கள் இதனை அறிந்து கொள்ள வேண்டும். மறைந்து கொண்டிருக்கின்றனர். இந்த குற்றங்கள் தொடர்பில் மக்கள் அறிந்திருக்க வேண்டும். மீண்டும் குடும்ப ஆட்சி, தமக்கு நெருங்கியவர்களின் ஆட்சி, ஊழல்வாதிகளின் ஆட்சி, மோசடியாளர்களின் ஆட்சி இலங்கையில் உருவாவதற்கு இடமளிக்கப் போவதில்லை. அதனை தேசிய மக்கள் சக்தி மாற்றிவிட்டது. அப்போது பிரச்சனை வருகிறது. அது மாத்திரம் போதாதாம். பழைய திருட்டு, ஊழல், மோசடிக்கு என்ன நடக்கும்? அதற்கும் தண்டனை வழங்கப்படும். அரசாங்கம் குற்றவாளிக்கு எவ்வாறு தண்டனை வழங்கும்? அரசாங்கத்துக்கு எவ்வாறான விடயங்கள் உள்ளன? அரசாங்கத்துக்கு சட்டம் தொடர்பில் சொல்லிக் கொடுக்கின்றனர். குற்றச்சாட்டு, ஊழல், லஞ்சம் சட்டம், பொது சொத்துக்கள் சட்டம், நிதி தூய்தாக்கல் சட்டம் இவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கத்துக்கு சட்டங்கள் உள்ளன. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற உள்ளோம்.
எவரேனும் திருடி சட்டவிரோதமாக சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தால் அந்த சொத்துக்களை கைப்பற்றுவதற்கான சட்டத்தினை நிறைவேற்ற உள்ளோம். சட்டவிரோதமான முறையில் பெற்றுக்கொண்ட சொத்துக்களை கையகப்படுத்தும் சட்டமே அந்த சட்டமாகும். இந்த சந்தர்ப்பத்தில் மூன்று முன்னாள் அமைச்சர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஒருவர் ஒளிந்து விட்டார், மறைந்திருக்கட்டும். ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் வெளியில் வர வேண்டும் அல்லவா? குழப்பமடைய வேண்டாம். எவ்வளவு நாட்களுக்கு மறைந்திருக்க முடியும்? போலீஸ் அதிபர் மறைந்திருந்தார் அல்லவா? இறுதியில் என்ன நடந்தது? வெளியில் வந்திருக்காவிட்டால் மற்றொரு சட்டம் உள்ளது. நீதிமன்றம் பிடியாணை ஒன்றை பிறப்பித்துள்ள சந்தர்ப்பத்தில் தலைமறைவாக இருந்தால் குறித்த நபரின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய முடியும். அதனை செய்திருப்போம். நாம் சரியான நேரத்தில் விசாரணைகளுக்காக வழக்குகளை தாக்கல் செய்கின்றோம். அவ்வாறுதான் குடும்பமாக ஒன்றிணைந்து செய்தால் குடும்பமாக செல்ல வேண்டும். அவ்வாறே நடைபெற்றுள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு வெலிக்கடையில் விளையாட்டு பாராளுமன்றத்தை உருவாக்க முடியும் என நான் நினைக்கிறேன். எமக்கு எவர் மீதும் தனிப்பட்ட பழிவாங்கல்கள் இல்லை. எமது நாட்டின் சட்டம், சட்டவாட்சியை மீண்டும் நாட்டினுள் உறுதி செய்வது மாத்திரமே எமது பொறுப்பும் கடமையுமாக உள்ளது. அதில் யார் பெரியவர்கள் யார் சிறியவர்கள் என்ற விடயம் எமக்கு முக்கியமில்லை. நீதி தொடர்பான நம்பிக்கையை மீண்டும் இந்த நாட்டில் உருவாக்குவதே எமது பொறுப்பாகும். அந்த வேலையை நாங்கள் செய்வோம். இல்லாவிட்டால் முன்னாள் போலீஸ் மா அதிபரில் தனிப்பட்ட விரோதம் ஒன்றும் இல்லை அல்லவா? எதற்காக காப்பாற்ற வேண்டும்?
මොනවා බේරගන්නද?
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எதற்காக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேண்டும் என ஜனாதிபதி இதன்போது தெளிவுபடுத்தினார்.
අපි හිතුවේ මේ අවුරුද්දට කලින් ඡන්දෙ තියන්න. අප්‍රේල් අට තමයි අපි ඡන්දෙ කියන අපේක්ෂාව තිබුණා.
நாம் புது வருடத்துக்கு முன்னர் தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்த்தோம்.
අපි හිතුවේ අවුරුද්දට කලින් ඡන්දෙ තියලා අවුරුදු පහුවෙලා අපේ නේද ත්‍රිදළදා වන්දනාව පවත්වලා ඊට පස්සේ වෙසක් උත්සවය පවත්වලා ඒ විදිහට රට යන්න බලාපොරොත්තු තමයි අපි හිතුවේ.
ஏப்ரல் எட்டாம் தேதியே தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்த்தோம். புது வருடத்துக்கு முன்னர் தேர்தலை நடத்தி புது வருடத்துக்கு பின்னர் தலதா கண்காட்சியும் நடத்தி அவ்வாறே வெசாக் கொண்டாட்டத்தையும் நடாத்தி நாட்டை கொண்டு செல்வதற்கு தீர்மானித்தோம்.
ගරු විපක්ෂ විපක්ෂ කියලා මැතිවරණ කොමිසම කිව්වා ඡන්ද කල් දාන්න.
எதிர்க்கட்சியினர் அவ்வாறு நினைக்கவில்லை. எதிர்க்கட்சியினர் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சென்று தேர்தலை பிற்போடுமாறு கோரிக்கை விடுத்தனர்.
අයවැය ඉවර වෙනකන්. අයවැය ඉවරනේ මාර්තු විසි. අයවැය වැඩියෙන් ඉන්න අපි පාර්ලිමේන්තුවේ.
வரவு செலவு திட்டம் நிறைவடையும் வரை தேர்தலை பிற்போடுமாறும் கோரினர்.
අපේ මන්ත්‍රීවරු. හැබැයි අපි කිව්වා රයිට් අපේ අය අපි මොකක් හරි කරන්න.
வரவு செலவு திட்டம் மார்ச் இருபத்தோராம் தேதியை நிறைவு பெறுகிறது.
අරගොල්ලෝ කිව්වා බෑ මාර්තු විසි වෙනකන් විසි එක වෙනකන් ඡන්දෙ තියලා කියන්න එපා.
வரவு செலவு திட்டத்தின் போது எமது உறுப்பினர்களே அதிகளவில் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும். எமது உறுப்பினர்களை வைத்து நாம் எதனையாவது செய்து கொள்வோம்.
ඒක තමයි මැයි හයට ඡන්දෙ. හැබැයි අපි ගැසට් එක ගැහුවා ජූනි දෙකට කලින් සභාව පිහිටවන්න.
எதிர்க்கட்சியினர் மார்ச் இருபத்தோராம் தேதி வரை தேர்தலை பிற்போடுமாறு கோரினர்.
ඡන්දෙ තියලත් ඔකට කල් යනවා.
அதனாலேயே மே ஆறாம் தேதி தேர்தல் தினம் பிற்போடப்பட்டது.
අන්නේ සභාව පිහිටවලා සභාව කැඳවලා සාකච්ඡා කරන්න වුණා මොනවද ලබන අවුරුද්දේ මේ පළාතේ කරන්න තියෙන වැඩ.
அதனால் ஜூன் இரண்டாம் தேதி சபைகளை கூட்ட வேண்டும் என நான் வர்த்தமானியில் அறிவித்தேன்.
ඒකට සභාවේ සල්ලි කොච්චර වියදම් නගර සභාවේ සල්ලි කොච්චර වියදම් කරන්න පුළුවන්.
ஜூன் இரண்டாம் தேதி சபையை கூட்டி எதிர்வரும் காலத்தில் குறித்த பகுதிகளில் முன்னெடுக்க வேண்டிய அபிவிருத்திகள் தொடர்பில் கலந்துரையாட உள்ளோம்.
මධ්‍යම ආණ්ඩුවෙන් කොච්චර යනවද? ඒක අපිට එවන්න. ඒකට අපි සල්ලි ටික එවන්න.
நகர சபையினால் எவ்வளவு பணத்தை செலவிட முடியும், மத்திய அரசாங்கத்திடமிருந்து எவ்வளவு பணம் வேண்டும், அதனை எமக்கு அனுப்புங்கள் என கூற உள்ளோம்.
හැබැයි යෝජනා එවන්නේ කවුද කියලා බලනවා. ඇයි? මේ ප්‍රාදේශ සභාව නගර සභාව තියෙන්නේ ජාතික ජන බලවේගය අත නම් අපිට යෝජනා ගැන සැකයක් නැහැ.
அப்போது நாங்கள் பணத்தினை அனுப்புகிறோம். ஆனால் இந்த முன்மொழிவுகளை வைப்பது யார் என்று பார்க்கிறோம்.
වෙන අය අත නම් තියෙන්නේ.
ஏனென்றால் இந்த நகர சபைகள் தேசிய மக்கள் சக்தி வசம் இருந்தால் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
දන්නවනේ යාළුවෝ වැඩ කරන විදිහ. පාරට කොන්ක්‍රීට් දාන්න කියනවා, වැඩි යන්නේ කොහාටද? ගෙදරට. එහෙමයි බෑනේ.
வேறு யாரிடமாவது இருந்தால் அவர்கள் வேலை செய்யும் முறைகள் தொடர்பில் நீங்கள் அறிந்துள்ளீர்கள் அல்லவா?
වෙන හොරකම් කරන්න සල්ලි දෙනවද? හැබැයි මධ්‍යම ආණ්ඩුව හොරකම් නතර කරලා නාස්ති නතර කරලා ආර්ථිකය හදලා එකතු කරගෙන සල්ලි ප්‍රාදේශ සභාවට එවනවා හොරකම් කරන්න.
கான்கிரீட் போடுமாறு கூறுவர். பின்னர் கான்கிரீட் போட்டவுடன் அந்த பணம் எங்கே செல்லும் என்று உங்களுக்கு தெரியும் அல்லவா?
එවනවද? එවන්න ඕනද? හැබැයි එවන්න නම් වංචා නොකරන, නාස්ති නොකරන කණ්ඩායමකට ප්‍රාදේශ සභාව බාර දෙන්න.
திருடுவதற்கு பணத்தை வழங்குவார்களா? மத்திய அரசாங்கம் திருட்டை, ஊழலை, கொள்ளையை நிறுத்தி பிரதேச சபைக்கு அனுப்பும் போது அந்த பணம் கொள்ளையிடப்படுமா? அவ்வாறு அனுப்ப வேண்டுமா?
මම ගොඩක් නැගිටි ඉන්නේ කවුද?
அப்படி அனுப்ப வேண்டும் என்றால் கொள்ளை இல்லாத, ஊழல் இல்லாத, மோசடி இல்லாத பிரதேச சபைகளை உருவாக்க வேண்டும்.
ජාතික ජන බලවේගය ඉන්නේ. නිසා ජාතික වශයෙන් වෙන් කරන මුදල් එකදරයි. දැන් පේන්නේ නැද්ද කීප දෙනෙක් ඇවිල්ලා හඬ වුණාව.
தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணியினை எதிர்வரும் ஐந்தாம் தேதிக்குள் நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக அரசு ஆட்சியர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். இம்முறை ஏழு லட்சம் தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். இதுவரை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய ஐம்பத்து மூன்று முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக பஃப்ரல் அமைப்பினர் தெரிவிக்கின்றனர்.
පළාත් පාලන ආයතන ඡන්ද විමසීමට අදාළව
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய ஐம்பத்து மூன்று முறைப்பாடுகள் இதுவரை எமக்கு கிடைத்துள்ளன. அவ்வாறான சம்பவங்களுடன் வன்முறை சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. அதேபோன்று வாக்காளர்களுக்கு சித்திரை புத்தாண்டினை இலக்காக கொண்டு பல்வேறு தரப்பினரினால் உபசரிப்பு வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றதாக எமக்கு அறிய கிடைக்கின்றது. நாம் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். ஒரு பக்கத்தில் வேட்பாளர் ஒருவர் செலவு செய்கின்ற எல்லையின் அடிப்படையில் நீங்கள் அந்த எல்லையை மீறினால் நீங்கள் நெருக்கடிக்கு தள்ளப்படுவீர்கள். எமது நாட்டில் இதற்கு முன்னர் காணப்பட்ட அதே சட்டமே நிலவுகின்றது. வேட்பாளர்கள் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் வாக்காளர்களுக்கு தாக்கம் செலுத்தும் வகையில் லஞ்சத்தினை வழங்க முடியாது. அதேபோன்று இந்த தேர்தல் உங்கள் கிராமத்தின் சிறிய தேர்தலாகும். வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுக்கின்ற இயலுமை அங்கு காணப்படாது. உங்களுக்கு ஒரு வேட்பாளர் லஞ்சத்தினை வழங்குவாராக இருந்தால் அவர் உள்ளூராட்சி மன்றத்தில் வெற்றி பெற்று பதவியை பெற்றுக்கொண்டால் அவர் உங்களது சொத்துக்களை திருடி உண்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன என்பதை வாக்காளர்களுக்கும் நினைவுபடுத்துகின்றோம்.
මහජන දේපළ මංකොල්ල කන්න ඉඩකඩ තිබෙනවා.
டொங்கா கடலில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து பசிபிக் தீவுகள் பகுதிக்கு விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை தளர்த்தப்பட்டுள்ளது. சுனாமி அச்சுறுத்தல் குறித்த பகுதியினை கடந்துள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவிக்கின்றது.
டொங்கா கடலில் மெக்னிடியூட் ஏழு தசம் ஒன்று அளவில் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதனை அடுத்து டொங்காவை அண்மித்த பகுதிகளில் ஆறு அதிர்வுகள் பதிவாகின. அவற்றுள் ஐந்து அதிர்வுகள் ஏழு தசம் மூன்று மெக்னிடியூட்டாக பதிவாகியிருந்தது. நிலநடுக்க மையப்பகுதியிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடற்கரையோர பகுதிகளில் சுனாமி அலைகளின் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. டொங்காவில் உள்ள அதிகாரிகள் நேற்று கடற்கரையோரத்தில் வசிக்கும் மக்களை வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு எச்சரிக்கை விடுத்தனர். இதனிடையே மியன்மார் நிலநடுக்கத்தில் காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மியன்மார் மற்றும் தாய்லாந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி எழுநூறாக அதிகரித்துள்ளது. மியன்மார் நிலநடுக்கத்தை அடுத்து அந்நாட்டில் உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் அவசர நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மியன்மாரில் மருத்துவ பொருட்கள் பற்றாக்குறையினால் உலக சுகாதார ஸ்தாபனம் அவசரகால நிலையை அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை வழங்குவதற்கும் நிவாரண சேவைகளை ஏற்படுத்துவதற்கும் அவசர உதவி தேவை எனவும் உலக சுகாதார ஸ்தாபனம் அறிக்கை பிறப்பித்துள்ளது.
அவங்களோட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் உண்ட என்ன தேடி தரவாம்.
சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
எல்லோரும் சொன்னது இது ஒரு ராஜாங்கம் என்று. இல்லை, இங்கு ராஜ மரியாதைகள் கிடையாது. கிரீடம், சிம்மாசனம், ஆடம்பர அரண்மனை எதுவும் இல்லை. பிறகு எப்படி நான் கட்டளை விதித்தேன்? நான் ஒரே நோக்கத்தோடு பயணித்தேன். பயணத்தின் முடிவில் இருந்தது எனக்கான ஓரிடம். எப்பொழுது நான் பிரகாசித்திடும் ஒரு ராணி. என்னை என்றும் பிரகாசமாக வைத்திருக்கும் தூய சந்தனத்தின் சாரம் நிறைந்த ராணி சந்தனத்துடன் இது எனது ராணி ராஜ்யம். அப்போ உங்களது?
அவங்களோட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் உண்ட என்ன தேடி தரவாம்.
சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒண்ணு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
அம்பலாந்தோட்ட கொக்கல்ல பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
குறித்த நபர் தமது வீட்டில் இருந்தபோது இன்று அதிகாலை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டு தப்பி சென்றுள்ளனர். நீண்ட காலமாக நிலவிய தனிப்பட்ட முரண்பாட்டினால் துப்பாக்கி சூடு இடம்பெற்றுள்ளதுடன் இதற்காக உள்நாட்டு துப்பாக்கி ஒன்றை பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த முப்பது வயதான குறித்த நபர் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை அம்பலாந்தோட்டை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் ஈரான் மீது குண்டு தாக்குதல் நடத்தவுள்ளதாக அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் அமெரிக்காவுக்கு இடையிலான அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பில் ட்ரம்பினால் அழுத்தம் விடுக்கப்படும் நிலையில் குறித்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த உடன்பாட்டுக்கு ஈரான் இணங்கவில்லை எனில் அமெரிக்காவினால் வரி விதிப்பு மேற்கொள்ளப்படுவதுடன் குண்டு தாக்குதல் நடத்தப்படும் எனவும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஈரானுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒமன் ஊடாக கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் எண்ணெயை தொடர்ச்சியாக பெற்றுக் கொள்கின்ற நாடுகளுக்கு ஐம்பது வீத வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் தாமதம் ஏற்படுத்துவதாக தெரிவித்து குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்யாவுடன் இணக்கப்பாட்டினை எட்ட முடியாவிட்டால் அது ரஷ்யாவின் தவறு எனவும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதற்கமைய எதிர்காலத்தில் இணக்கப்பாடு எட்டப்படாவிட்டால் ரஷ்யாவிலிருந்து பெறப்படுகின்ற அனைத்து எண்ணெய் வகைகளுக்கும் இரட்டை வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார்.
ஷம்மி சில்வா போட்டியின்றி இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவராக இன்று மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை கிரிக்கெட்டின் நிறுவனத்தின் நிறுவனத்தில் தேர்தல் இன்று காலை கொழும்பில் நடைபெற்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு காலப்பகுதிக்கான ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்தின் தேர்தல் இன்று காலை கொழும்பில் ஆரம்பமானது. இம்முறை இலங்கை கிரிக்கெட் தலைவர் பதவிக்கான வேட்புமனுக்களை ஷமி சில்வா, சமந்த தொடங்வெல, ஜெயந்த தர்மதாஸ் ஆகியோர் சமர்ப்பித்திருந்தனர். சமந்த தொடங்வெலவும் ஜெயந்த தர்மதாசவும் தமது வேட்புமனுக்களை திரும்ப பெற்றதாக பின்னர் அறிவித்தனர். இதற்கமைய ஷமி சில்வா நான்காவது முறையாக இலங்கை கிரிக்கெட்டின் தலைவராக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது மணித்தியால செய்திகளை இரண்டு இருபத்தைந்து முதல் எதிர்பாருங்கள். எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கை இரவு எட்டு மணிக்கு இடம்பெறும். வணக்கம்.